கர்த்தருக்கு காத்திருத்தலும் அவருடைய பரிசுத்த நாமத்தை நம்புவதும் என்றால் என்ன? எனக்கு அன்பான தேவ ஜனமே, கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகளே, தீத்து இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள் சொல்லுகிறது, யாருக்கு காத்திருக்கிறோம்? யாரைக்கு காத்திருக்கிறது நமக்கு ஒரு நம்பிக்கை களி கூறுதலை கொடுக்கிறது என்று சொல்லி அந்த வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது. தீத்து ரெண்டு பதிமூணு பதினாலு, நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் இதை தான் சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகங்கள்ல முப்பத்தி மூணாம் அதிகாரம் இதை தான் சொல்லுகிறது. இவருக்கு காத்திருக்கிறோம். நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. இதை தான் வேதம் போதிக்கிறது, இதை தான் சுவிசேஷ புஸ்தகம் போதிக்கிறது. இதை தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரட்சிப்புக்கான சுவிசேஷமாக சத்தியமாக வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம் இதை தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் நம்ம வாசித்தோம். கர்த்தருக்கு காத்திருத்தலை குறித்து, பலம் நம்மளை தப்புவியாது என்பதை குறித்து, கர்த்தருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறதை குறித்து, அவரே நமக்கு கேடகமானவர் துணையாய் இருக்கிறார் என்பதை குறித்து, அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறோம் என்பதை குறித்து, இது நமக்கு அவருக்குள் களி கூறுகிறதை குறிக்கிறது என்பதை குறித்து, அதே வேர்ட்ஸ் தான், அதே வார்த்தைகள் தான் வாசிக்கிறோம். நாம் நம்பி இருக்கிற, இதான் நம்முடைய நம்பிக்கை, ஆனந்த வாக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாதேவனோ நமது இரட்சகருமாய் இயேசு Christ. இயேசு Christ நமது இரட்சகர் மாத்திரம் அல்ல, மகாதேவன் அவர்தான். ஏனென்று சொன்னால் மகாதேவன் என்று சொல்லப்படுகிற அவர் ஒருவரால் மட்டும்தான் நமக்கு ரட்சிப்பை கொடுக்க முடியும் என்பதினால் அவர் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டார், நமக்காக குமாரனாக வெளிப்பட்டார். காணக்கூடாததான அந்த தேவன் நமக்காக சரீரத்தில் இறங்கி வந்து நின்றார். அப்ப அந்த வார்த்தை சொல்லுகிறது, இயேசு Christ வுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. இப்படிதான் வேதம் நமக்கு போதிக்கிறது. அவர் நம்மை, பதினாலாம் வசனம், அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். பாருங்க, சகல அக்கிரமங்களினின்று நம்மை மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனமாக. இப்ப இந்த ஆண்டவராகிய இயேசு Christ மகாதேவன் அல்லவா, அவர் தமக்குரிய சொந்த ஜனங்களாக நம்மை வைப்பதற்கு, மாற்றிக்கொள்வதற்கு இப்படியாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இப்ப திரும்ப நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். எங்க சங்கீத புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல முதல் வசனம், கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜாதியும், இரண்டாவது பகுதி அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும். அப்ப யாரை சுதந்திரமாக தெரிந்து கொள்கிறார்? யார் ஒருவர் நம்மை சுத்திகரிப்பதற்காக, அக்கிரமத்திலிருந்து மீட்பதற்காக தம்மையே ஒப்பு கொடுத்தாரோ அவர்தான் நம்மை சுதந்திரமாக தெரிந்து கொள்ளுகிறார். அவர்தான் நம்முடைய கர்த்தர். இப்படிதான் ஆரம்பிக்குது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட, தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும்.
அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. திரும்ப தீத்து ரெண்டு பதினாலுல என்ன வாசிக்கிறோம்? அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனமாகவும் நற்கிரியை செய்யத்தக்க பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிப்பதற்கு நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இதன் அடிப்படையில தான் பதிமூணாம் வசனத்தை சொல்றாரு, இயேசு Christ வேறு யாரும் அல்ல, மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு நாம காத்து கொண்டிருக்கும்படி வேதம் நமக்கு போதிக்கிறது.